ஆயிரம் செவிகள் திறக்கும், ஆயிரம் கண்கள் விழிக்கும். ஒரே அணு அசைய ஆயிரம் கதைகள் பிறக்கும். அக்டோபர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு சுழல் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
என்ன சின்னையாவ காணுமே, எங்க போனாரு? ஏதாவது அவசர வேலையா வெளியில போயிட்டாரா? சாச்சா, அப்படிலாம் இருக்காது. எவ்வளவு ஆசை ஆசையா என்னையே சுத்தி வந்தாரு. அப்படிலாம் எங்கேயும் போயிருக்க மாட்டாரு, இங்கதான் இருப்பாரு.
ஆ ஏய்
என்ன சின்னையா நீங்க இப்படியா பயமுறுத்துறது?
இல்ல, என்ன காணலன்னதும் நீ எப்படி ரியாக்ட் பண்றேன்னு மறைஞ்சிருந்து கவனிச்சிட்டு இருந்தேன். பரவாயில்லையே, கொஞ்ச நேரத்துல அப்படியே முகமே வாடி போயிடுச்சு.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
சும்மா சொல்லாத, உன் மனசுல என்ன நினைச்சேன்னு நான் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
எவ்வளோ ஆசையா என்னையே சுத்தி சுத்தி வந்தாரு சின்னையா. அப்படிலாம் எங்கேயும் போயிருக்க மாட்டாரு. Am I right?
Chinnaiya, அப்படிலாம் நினைக்கலன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
ம் ம் நான் சொன்னது சரின்னு உன் வெக்கமே காட்டி கொடுத்துருச்சே.
ஆமா சின்னையா, உங்ககிட்ட என்னால எதையுமே மறைக்க முடியாது.
அப்படியா?
ம்,
என்கிட்ட நீ எதையுமே மறைச்சது இல்லையா?
எனக்கு வாழ்க்கை கொடுத்த சாமி நீங்க. உங்ககிட்ட போய் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் இடம் மாறிக்குவோம். இடம் மாறின விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. கனகாவை பத்தின விஷயத்த உங்ககிட்ட சொல்லாம மறைச்சிட்டு என்ன மன்னிச்சிருங்க சின்னையா. உங்ககிட்ட போய் மறைப்பனா?
ம்.
என்ன சின்னையா அப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன், அதுக்குள்ள உன் கண்ணுல எத்தனை அபிநயம் காட்டுற. ம், சரி சரி துர்கா, இப்போ நமக்குள்ள ஒரு கேம்.
ம், கேமா?
ம் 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 இதுக்குள்ள உனக்கு பிடிச்ச ஒரு பொருள் இருக்கு, என்னன்னு சொல்லு பார்க்கலாம்.
என்ன கேம்? ம்
ம்
ம் சின்னையா, உங்க கைக்குள்ள இருக்கிறது எனக்கு எப்படி தெரியும்?
ஏ, இதெல்லாம் ஒரு கெஸ்ஸிங் தானே, என்னவா இருக்கும்னு யோசிச்சு சொல்லு. உனக்கு பிடிச்ச ஒரு பொருள்.
ம், தெரியல சின்னையா.
ஏய், என்ன கரெக்டா சொல்லிட்டா நீ சொல்றத நான் கேட்பேன்,
சொல்லலனா?
நான் என்ன சொல்றேனோ அதை நீ கேட்கணும்.
சின்னையா, நீங்க சொல்லி நான் என்னைக்கு கேட்காம இருந்திருக்கேன்? இந்த விளையாட்டெல்லாம் வேண்டாம்.
துர்கா, அதெல்லாம் கிடையாது, நீ சொல்லி தான் ஆகணும். உனக்கு மூணு சான்ஸ், சொல்லு.
என்னவா இருக்கும்?
ம் ம்
சின்னையா, சத்தியமா எனக்கு தெரியல.
துர்கா, ஏய், உனக்கு தோணுத சொல்லு, கேம் தானே. மொத்தம் மூணு சான்ஸ் இருக்குல்ல, அதுல ஃபர்ஸ்ட் சான்ஸ். ம்
என்னவா இருக்கும்? கைக்குள்ள என்ன இருக்கும்? ம், கொலுசு
ம் இல்ல,
இல்லையா?
கொலுசு இல்ல. செகண்ட் சான்ஸ், யோசி.
ஆ, கடிகாரம்.
ஆ. ம் ம் லாஸ்ட் சான்ஸ்,
ம், என்ன இருக்கும்?
உன்னால முடியும், சொல்லு. ம் ம் ஆ, சொல்லு சொல்லு சொல்லு.
ம், ஆ, இதுல மூக்குத்தி.
ம் இல்ல, மூணு சான்ஸ். ம்
போங்க சின்னையா, எனக்கு தெரியல, நீங்களே சொல்லுங்க.
சரி. டன் டடாய்.
சாக்லேட்டா?
பாத்தியா, கைக்குள்ள இருக்கிற வரைக்கும் பெருசா நீ சொன்ன. கைய விரிச்சு காட்டி சாக்லேட்னு தெரியவும் நீ ஏமாந்து போயிடுவேன்னு நினைச்சேன். ஆனா நீ சந்தோஷத்துல சாக்லேட்டான்னு கேட்ட பாத்தியா? துர்கா, நம்ம லைஃப் கூட இப்படிதான்.
எல்லாம் சரி, இப்ப போய் எதுக்காக இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க?
இல்ல துர்கா, உன்னோட எதிர்பார்ப்பு பெருசா இருந்துச்சு. ஆனா சாக்லேட்டை பார்த்ததும் நீ ஏமாந்து போவேன்னு நினைச்சேன். ஆனா அதையும் நீ சந்தோஷமா சொன்ன பாத்தியா? நம்ம லைஃப இப்படிதான் ஈஸியா எடுத்துக்கணும்.
ம், இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு முதல் இரவு நடந்த மாதிரி தான்.
இப்போ உன் மைண்ட்ல என்ன ஓடிட்டு இருக்குன்னு சொல்லட்டுமா?
என்ன என்ன ஓடுது?
அது வந்து இப்படியே பேசிட்டு இருந்தா இன்னைக்கு முதல் இரவு நடந்த மாதிரி தான். வந்த உடனே நேரா ரொமான்ஸுக்கு போகாம இப்படி உட்காந்து மொக்க போடுறாரேன்னு நினைக்கிற. ஏன் துர்கா, அதானே நினைச்ச?
அப்படிலாம் நினைக்கல.
அப்படியா? ஆ, அப்ப சரி, நாம இன்னைக்கு நைட்டு பூராவும் இப்படியே பேசிட்டே இருக்கலாம். ம்
அதுக்கு என்ன, பேசுவோம், பேசிக்கிட்டே இருப்போம்.
ம் சரி துர்கா, ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். நான் ரொம்ப முக்கியமான வேலையில இருக்கும்போது எனக்கு திடீர்னு உன் ஞாபகம் வந்து உன்னை பார்க்கணும்னு தோணும்.
ம் ம்
அந்த மாதிரி உனக்கு என்னை பார்க்கணும்னு எப்பயாவது தோணியிருக்கா?
அது எப்படி தோணாம இருக்கும்?
ஆ,
நிறைய தடவை தோணு இருக்கு.
அப்படியா? சொல்லு சொல்லு. அப்ப நீ என்ன பண்ணுவ?
வேலை என்ன பெரிய வேலை, நேரா உங்களை பார்க்க ரூமுக்கே வந்துருவேன்.
அப்படியா?
ஆமா.
அப்புறம் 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 என்ன பண்ணுவ?
ஆ, கிச்சன்ல மும்மரமா சமையல் வேலை பார்த்துட்டு இருப்பேன். அப்போ திடீர்னு உங்க ஞாபகம் வந்து சின்னையா இப்போ என்ன பண்ணிட்டு இருப்பாருன்னு உங்களை பார்க்கணும்னு தோணும். சமையல் வேலைய அப்படியே பாதியிலே நிறுத்திட்டு நேரா உங்க ரூமுக்கு வருவேன். அப்பதான் நீங்க லேப்டாப்ல குனிஞ்ச தலை நிமிராம வேலை பார்த்துட்டு இருப்பீங்க.
ஹே துர்கா, என்ன அங்கே நின்னுட்ட?
துவைக்கிறதுக்கு துணி எடுக்க வந்தேன்.
சரி சரி சரி, வந்து எடுத்துக்கோ.
அப்புறம் ரெண்டு நாளா துவைக்க வேண்டிய துணி சேர்ந்து போச்சுன்னு சொல்லிட்டு துணிகளை எடுக்கிற மாதிரி ரூமுக்குள்ள அங்கேயும் இங்கேயுமா வட்டம் அடிச்சுக்கிட்டே உங்களை பார்த்து ரசிப்பேன். அப்புறமும் போக மனசு வராது. சின்ன வயசுல ஊர் திருவிழா நடக்கிறப்ப தேர் கிளம்புனதுல இருந்து அது தேர் முட்டியில போய் நிக்கிற வரைக்கும் ஒவ்வொரு தெருவுலயும் நின்னு தேரை பார்த்துக்கிட்டே நிப்போம்ல, அப்படி எவ்வளோ நேரம் நின்னு பார்த்தாலும் சலிக்காது.
துர்கா, என்ன ஆச்சு?
துணியெல்லாம் துவைக்க போடணும்.
ஓ சரி சரி.
இப்ப விட்டா அடுத்த வருஷம் வரைக்கும் அதை பார்க்க முடியாதேன்னு அதோட அழக ரசிச்சு மனசுக்குள்ளே பதிச்சு வச்சுக்கிற மாதிரி அது மேல அப்படி ஒரு ஆசை வரும். அதே மாதிரிதான் உங்களையும் பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணும். ரூமுக்குள்ள இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமும் உங்களுக்கே தெரியாம தள்ளி நின்னு வச்ச கண்ணு வாங்காம உங்களே பார்த்துட்டு இருப்பேன். துவைக்க வேண்டிய துணியெல்லாம் எடுத்துட்டு அப்படியே போற மாதிரி போவேன்.
ஆ, மறுபடியும் சின்னையாவை பார்க்க போலாம். திரும்பவும் உள்ள வந்து உங்களை பார்த்துக்கிட்டே உங்க பக்கத்துல இருந்த டவலை எடுத்துட்டு போவேன். அப்படியே உங்களை
ஆ துர்கா, என்ன பண்ற?
டவலை எடுக்க மறந்துட்டேன், அதான் வந்தேன்.
ஓ சரி சரி, போய் வேலையை பாரு. நிஜமாவா சொல்ற?
ஆமா சின்னையா.
துர்கா, நான் கூட நிறைய தடவை யோசிச்சிருக்கேன். ஆமா துர்கா, நான் சீரியஸா வேலை பார்த்துட்டு இருக்கிறப்ப யாரோ மறைஞ்சு நின்று என்னை பார்க்குற மாதிரியே தோணும். நான் சட்டுன்னு திரும்பி பார்ப்பேன், ஆனா அங்க யாரும் இருக்க மாட்டாங்க. இப்பதானே தெரியுது அது நீதானா? இப்பதான் தெரியுது நீ என் மேல எவ்வளோ அன்பு வச்சிருக்கேன்னு. துர்கா, என்ன உனக்கு அவ்வளோ பிடிக்குமா?
இது என்ன சின்னையா கேள்வி? என் உசுரே நீங்க தானே சின்னையா.
அம்மாடி அம்மாடி நெருங்கி ஒரு தரம் பார்க்கவா, ஐயோடி ஐயோடி மயங்கி மடியினில் பூக்கவா, எம்மாடி எம்மாடி நீ தொடங்க தொலைந்திடவா, இழந்ததை மீட்கவா, இரவலும் கேட்கவா, சொல்லாமல் தொட்டாலும் உன்னிடம் மனம் மயங்குதே, சொன்னாலும் கேட்காத உன் குறும்புகள் பிடிக்குதே, அணிந்த உடைகளும் நாணமும் விலகி போகிறதே, எதற்கு இடைவெளி என்றுதான் இதயம் கேட்கிறதே, கூடுதே கூடுதே தேகமே அது மூழ்குதே. அம்மாடி அம்மாடி நெருங்கி ஒரு தரம் பார்க்கவா, ஐயோடி ஐயோடி மயங்கி மடியினில் பூக்கவா, எம்மாடி எம்மாடி நீ தொடங்க தொலைந்திடவா, இழந்ததை மீட்கவா, இரவலும் கேட்கவா.
நிறுத்துங்க, நிறுத்துங்க, வண்டி நிறுத்துங்க, நிறுத்துங்க.
காவேரி,
என்னங்க
காவேரி, என்ன இந்த நேரத்துல எங்க இருந்து வர? எங்க போயிட்டு வர?
கடவுளே, நீங்க தான் இருக்கீங்களா? ஐயோ, இவன் நம்ம நீலாம்பரி தானேங்க?
ஆமா.
ஐயோ, நான் யாரோ வராங்கன்னு நினைச்சு ஓடி வந்தேன். நல்ல வேளை நீங்க இருக்கீங்க.
உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி மூச்சு வாங்க ஓடி வர?
இல்லங்க, மனசு சரியில்லைன்னு நானும் அகிலா அக்காவும் கார்ல கோயிலுக்கு போனோம். சாமி கும்பிட்டுட்டு திரும்பி வந்துட்டு இருந்தோமா, அப்ப நாலஞ்சு ரவுடிங்க மங்கிக்குள்ள போட்டு முகத்தை எல்லாம் மறைச்சுக்கிட்டு காரை வழி மறிச்சாங்கங்க.
ஐயோ!
அதுக்கப்புறம் டிரைவரும் காரை நிறுத்தாம ஓட்டினாரு. ஆனாலும் அவனுங்க விடலங்க, காரை பஞ்சர் ஆக்கி நிறுத்திட்டானுங்க.
அப்படியா?
ஆ, அவனுங்களை பாக்குறப்ப அன்னைக்கு நம்ம வீடு புகுந்து திருட வந்தானுங்கல்ல, அவனுங்கள மாதிரியே இருந்தானுங்கங்க.
நானும் அக்கா டிரைவர் மூணு பேரும் காரை விட்டு இறங்கி தப்பிச்சு ஓட பார்த்தோம். ஆனா நானும் டிரைவரும் எப்படியோ தப்பிச்சிட்டோம். ஆனா ஆனா அந்த திருடனுங்க அகிலா அக்காவை புடிச்சு வச்சுக்கிட்டானுங்க.
ஐயோ, என்ன சொல்ற நீ?
ஆமாங்க, அக்காவை காப்பாத்தலான்னு போனா நானும் மாட்டிக்குவேனுதான் யாராவது ஆளுங்க வருவாங்க உதவி கேட்கலான்னு ஓடி வந்தேன். நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க. ரெண்டு பேரும் இறங்கி வாங்க, நாம போய் அக்காவை காப்பாத்திரலாம். இறங்கி வாங்க, இறங்கி வாங்க, வாங்க சீக்கிரம்.
சரி சரி, நான் வரேன்.
மாமா, என்ன பண்றீங்க நீங்க? நான் உங்களை டோர் ஓபன் பண்ண கூடாதுன்னு சொல்லிருக்கேன். நீங்க என்னடான்னா அவங்களுக்கு டோரை திறந்து விடுறீங்க.
ஐயோ,
முதல்ல கையெடுங்க, டோரை சாத்துங்க.
நீலாம்பரி, உன் அத்தை ஏதோ பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கா.
ஓ,
நீ ஏன் இப்படி பண்றேன்னு எனக்கு புரியல. அண்ணி அங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்களாம். நீ வந்தாலும் வரலனாலும் நான் போக தான் போறேன்.
வாங்க வாங்க.
மாமா, இப்ப மட்டும் நீங்க டோரை திறந்தீங்க.
ஐயோ ஐயோ, என்னங்க?
இங்க பாருங்க, அசையாம அமைதியா வரணும், புரியுதா?
என்ன நீ ஏன் முன்னாடியா கன் எடுத்து நீட்டுற?
சொல்றத கேட்கணும், கேட்கலன்னா வேற என்ன பண்ணுவாங்க?
ஐயோ,
நீ கோகிலாவை விட பத்து மடங்கு இருப்ப போல.
ஆமா மாமா, அம்மா எட்டு அடினா நான் எண்பது அடி பாய்வேன்.
நீலாம்பரி, அங்க உன் பெரியத்தைய புடிச்சு வச்சிருக்கிறதா காவேரி சொல்றா. இங்க பாரு, அவங்கள போய் காப்பாத்த வேண்டாமா?
ஆமா,
இங்க பாரு, நீ என்ன சொன்னாலும் சரி, நான் போக தான் போறேன்.
நீங்க வாங்க வாங்க.
மாமா, உங்களுக்கு இருக்கிற அக்கறை எனக்கு இல்லையா? இறங்காதீங்கன்னு காரணத்தோட தான் சொல்றேன். உட்காருங்க.
ஐயோ நீலாம்பரி, அங்க அக்கா உயிர் ஆபத்துல இருக்காங்கன்னு சொல்ற, அது உனக்கு புரியலையா? ஐயோ, தயவு செஞ்சு ரெண்டு பேரும் இறங்கி வந்து அக்காவை காப்பாத்துங்க. உங்களை கெஞ்சி கேக்குறேன், வாங்க.
நாங்க இப்போ முக்கியமான வேலையா போய்கிட்டு இருக்கோம், வழிய விடு.
நீங்க ரெண்டு பேரும் வந்து காப்பாத்தாம எங்களை யார் காப்பாத்துவாங்க? அங்க அக்கா போட்டிருக்க நகைக்காக அவனுங்க கழுத்தறுத்து கொன்னுட போறானுங்க.
ஐயோ,
வாங்க, நான் என்ன விளையாட்டுக்கா சொல்லிட்டு இருக்கேன்? அக்காக்கு ஏதாவது ஆச்சுன்னா உங்களால தாங்கிக்க முடியுமா?
அத்தைய கழுத்தறுத்து போட்டாலும் அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. இப்ப நான் எதுக்காக போறேனோ அந்த வேலை தான் எனக்கு முக்கியம். வழிய விடு.
இல்ல இல்ல, நான் உங்களை போக விட மாட்டேன்.
நீலாம்பரி, பெரிய அத்தைக்கு ஏதாவது ஆயிடும்னு காவேரி துடிக்கிறா. நீ என்னடானா வேலைதான் முக்கியம்னு சொல்லிட்டு இருக்க. இதெல்லாம் தப்பு.
எல்லாம் எனக்கு தெரியும். நீங்க கண்ணாடிய முதல்ல மேல தூக்குங்க.
ஐயோ நீலாம்பரி, நீ வரலனா கூட பரவாயில்ல, என் புருஷனையாவது அனுப்பி வைமா. எதுக்காக அவரையே போக விடாம தடுக்கிற?
அவரு வர மாட்டாரு. போ இங்க இருந்து. அகிலாவோட சேர்ந்து நீயும் சாவு.
நீலாம்பரி,
ஐயோ என்னடி சொல்ற? இல்ல இல்ல, நான் உங்களை போக விட மாட்டேன். நான் விட மாட்டேன், உங்களை போக விடவே மாட்டேன். நீங்க இறங்கி வாங்க, நான் உங்களை போக விட மாட்டேன். ஏ நீலாம்பரி, நீ ரொம்ப தப்பு பண்ற. என்ன மீறி போயிடுவீங்களா?
மரியாதையா வழியில இருந்து போயிடு.
ஐயோ, அக்காவை பக்கத்துலதான் புடிச்சு வச்சிருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் அக்காவை காப்பாத்திட்டு நீங்க எங்க வேணாலும் போங்க. வாங்க, கீழே இறங்கி வாங்க. ஐயோ தயவு செஞ்சு ரெண்டு பேரும் வாங்க. எங்க வாங்கங்க.
நீலாம்பரி, நீ பண்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏன் இப்படி மனசாட்சி இல்லாம நடந்துக்கிற?
இப்ப நீ விலகி போகல, காரை விட்டு ஏத்திட்டு போய்கிட்டே இருப்பேன்.
வா, காரை விட்டு ஏத்துடி. வாடி வா, எனக்கு அதை பத்தி கவலை இல்ல. ஆனா நான் உங்க ரெண்டு பேரையும் இங்க இருந்து போக விட மாட்டேன். தயவு செஞ்சு அக்காவை காப்பாத்துங்க. என்னங்க உங்களை கெஞ்சி கேக்குறேன். அக்கா அங்க ஆபத்துல இருக்காங்கங்க.
நீலாம்பரி,
ஐயோ கீழே இறங்குங்க, வாங்க. ஏய்
நீலாம்பரி,
விலகி போக மாட்டல்ல? இப்ப என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
ஏய்
நீலாம்பரி, ஆ காவேரி, நீலாம்பரி, காவேரி மேல ஏத்திட்டியா? ஏன் இப்படி நடந்துக்கிற? ஐயோ, காவேரி அடிச்சு போட்டுட்டு இப்படி காரை நிறுத்தாம போயிட்டு இருக்க. இதுக்காக தான் வந்தியா? காவேரி அடிச்சு கொல்லதான் வந்தியா?
மாமா, காவேரி அத்தைக்கு போன் போட்டு பேசுங்க.
ஏய், அவளை அடிச்சு தூக்கி போட்டுட்டு இப்ப கூலா போன் பண்ணி பேசுன்னு சொல்ற. என்ன பேச சொல்ற? காவேரி உயிரோட இருக்கிறாளா இல்ல செத்துட்டாளான்னு கேட்க சொல்றியா?
ஐயோ மாமா, சொன்னதை செய்யுங்க. காவேரி அத்தைக்கு ஃபர்ஸ்ட் கால் பண்ணுங்க. கால் பண்ணுங்க. ஸ்பீக்கர்ல போடுங்க.
ஆ சொல்லுங்க, எங்க இருந்து பேசுறீங்க? ஏங்க நான் பேசுறது கேக்குதா? ஹலோ,
ம்.
என்னங்க? ஹலோ,
ஒண்ணு இல்ல காவேரி. அம்மா, நீ இப்ப எங்க இருக்க?
என்னாச்சு உங்களுக்கு? இந்த நேரத்துல எங்க இருப்பேன்? வீட்ல தான் இருக்கேன், சொல்லுங்க.